ியாமி என்பார் கார்த்தேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் முகாமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் பதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரம குரு என்பார் ஆமா முத்துக் குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா ஓஹோ சுனாமியை விரட்டி விட்டவனா ஓ சோகர் கொடுத்த பொக்கிஷமாம் பஞ்சாமிருதப்பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன